ஊருக்கு அடையாளம்னு ஒன்று இருந்தா அது நமக்கான பெருமையா இருக்கணும். அப்படிப்பட்ட பெருமையை நாலு ஊர் மக்களுக்கு படைசாற்றி மூன்று தலைமுறையா மக்களோட தேவைகளை புரிஞ்சுக்கிட்டு தனக்குன்னு ஒரு தனி சாம்ராஜ்யத்தை உருவாக்குன நம்ம ஜேகேஆர் டெக்ஸ் இப்ப பிரம்மாண்டமா சிதம்பரத்துக்கு வராங்க.
புதுமையின் உச்சமாய் நம்ம ஜேகேஆர் டெக்ஸ் இப்பொழுது நம்ம சிதம்பரத்தில்.
நம்ம ஜேகேஆர் டெக்ஸ் சிதம்பரம் மண்ணுக்கு புது விருட்சம், மக்களுக்கான சுபிக்ஷம். எத்தனை கடைகள் இருந்தாலும் இது நம்ம கடை, நமக்கான கடைன்னு நம்பிக்கை உண்டாக்கணும். பண்ருட்டி, கள்ளக்குறிச்சி, நெய்வேலி, விருத்தாச்சலம்னு நாலு ஊர் மக்களையும் திருப்தி செஞ்சு பெருமையாகவும் நம்பிக்கையாகவும் திகழும் நம்ம ஜேகேஆர் டெக்ஸ் இப்ப ஐந்தாவது அடையாளமாய் நம்ம சிதம்பரத்தில்.
புதுமையின் உச்சமாய் நம்ம ஜேகேஆர் டெக்ஸ் இப்பொழுது நம்ம சிதம்பரத்தில் மே 23 முதல் பிரம்மாண்ட திறப்பு விழா. திறப்பு விழாவை முன்னிட்டு ஆடைகள் வாங்கும் அனைவருக்கும் 15% சிறப்பு தள்ளுபடி. ஆடைகள் வாங்குங்கள், பரிசுகளை அள்ளிச் செல்லுங்கள். நம்ம ஜேகேஆர் டெக்ஸ், நம்ம குடும்ப கடை, புவனகிரி பைபாஸ் ரோடு, சிதம்பரம்.
நம்ம ஜேகேஆர் டெக்ஸ் மக்களின் மனதை புரிஞ்சவங்க, நம்ம தேவைகளை நல்லா அறிஞ்சவங்க.